அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய நடைவண்டி என்ற புத்தகம் வெளிவந்து 25 வருடங்கள் ஆச்சு. அதை ஒட்டி இதனுடைய மறுபதிப்பை டிஸ்கவரி புக் பேலஸ் ஒரு செம்பதிப்பாக அழகாக வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய வெளியீட்டு விழா இன்னைக்கு நடக்குது. இயக்குனர் lingusamy புத்தகத்தை வெளியிடுறாரு. எழுத்தாளர் வண்ணதாசன் இந்த புத்தகத்தை வாங்கிறாங்க. இந்த வெளியீட்டு விழாவுக்கு என்னுடைய நண்பர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லோரையும் சேர்த்து 25 பேரை நான் இன்வைட் பண்ணியிருக்கேன். ஆகவே நடைவண்டி 25, படைப்பாளிகள் 25 என்ற தலைப்பில் இந்த விழா நடைபெறும்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மாலை பொழுதுல ஒரு நல்ல கவிதை புத்தகம் வெளியிடப்படுது. இந்த கவிதை நூலோட ஆசிரியர் பேரு கவிஞர் பிருந்தா சாரதி அவர்கள். இது அவருடைய 6வது புத்தகம். இந்த புத்தகம் ரொம்ப ஒரு குறிப்பிடத்தக்க கவிதை நூலாக இன்று அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த கவிதை வெளியீட்டு விழாவுக்கு 25க்கும் மேற்பட்ட படைப்பாளிகள் இங்கே வந்திருக்கிறாங்க. தமிழின் மிக முக்கியமான எழுத்தாளுமைகள் அத்தனை பேரும் இந்த வெளியீட்டு விழாவுக்கு இங்கே வந்திருக்கிறது. இந்த புத்தக நிகழ்வோட கூடுதலான எங்களுக்கு சிறப்பம்சம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்காக தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான ஒரு இயக்குனர் lingusamy அவர்கள் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க தான் இந்த நூலை வெளியிடுறாங்க. இந்த நூலை பெற்றுக்கொள்வதற்காக தமிழின் மிக முக்கியமான படைப்பாளி, சாகித்ய அகாடமி எழுத்தாளர் கவிஞர் வண்ணதாசன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு அவர்கள் இந்த நூலை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். இதோ உங்களின் முன்னாக கவிஞர் பிருந்தா சாரதி அவர்களின் இந்த 6வது கவிதை நூல் வெளியிடப்படுவது எங்களுக்கான கூடுதல் மகிழ்ச்சி. இதோ அந்த நிகழ்ச்சி. முதலாவதாக நூலை வெளியிட்ட இயக்குனர் lingusamy அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். பிருந்தா சாரதி, எனக்கு என்னமோ இப்போ கும்போட்டில் நிற்கிற மாதிரியே இருக்குது. இதே மாதிரி ஒரு கும்பேஸ்வரன் கோயில் வாசலில் தான் அவர் அடிக்கடி சந்திப்பேன். அவர் வந்து என்னையா புக்கு ஸ்டால் ஏதாவது போட்டியா, டெய்லி வந்து இங்கே போயிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டேன். அவர் எப்பயுமே ஒரு புஸ்தக கடையில் உட்காந்துருப்பார். அங்கே வச்சு தான் அதிகமாக அவரை பார்த்துருக்கேன். இந்த கவிதைகள் வந்து என்னென்னா 91, 91, 92 சென்னைக்கு வரும்போது ஒரு அட்ரஸ் மாதிரி தான் அவருடைய விசிட்டிங் கார்டு மாதிரி இதை எடுத்து வருவார். வந்துட்டு இதான் என்னுடைய அடையாளம் மாதிரி எல்லாருக்கும் இதை வந்து கொடுப்பாரு. கொடுத்துட்டு கராராக காசும் கேட்பார். ஓசிலாம் கொடுக்க முடியாது, காசு கொடுங்கன்னு சொல்லி கேட்பார். இதில் ஒரு கடிகாரம்னு ஒரு கவிதை வந்து கடிகாரத்தை பற்றின ஒரு கவிதை இருக்கும். அதை வந்து எந்த டைரக்டரை மீட் பண்ணாலும் இல்லைன்னா எங்கேயாவது நாம் மீட்டிங் பண்ணாலும் எனக்கு அந்த சபையில் வந்து அந்த கவிதையை அவர் வாயால் சொல்ல வைக்கணும்னு சொல்லி எனக்கு ஆர்வமாக இருக்கும். அவரும் சொல்லுவார். எம்ஆர் பாரதி சார், ரவிராதா எல்லாருமே வந்து இப்போ சங்கர் சார் வரைக்குமே எப்போ யாராவது மீட் பண்ணும்போது பார்த்தா அந்த கவிதையை சொல்லி சொன்னால் அப்போ சொல்லிகிட்டு இருப்பார்.
அதை ஒரு ஆடு கூட பயன்படுத்தினாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் அதுக்கு யூஸ் பண்ணாங்க. பிருந்தா வந்து அப்போ எப்படி இருப்பார்னா, எனக்கே பயமாக இருக்கும் பேசும்போதெல்லாம், ரொம்ப கத்தி மாதிரி அப்படி பேசுவார். ஐயோ கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசியாங்கிற மாதிரி நான் கேட்பேன். உண்மையிலே இந்த புஸ்தகம் எழுதுன அந்த காலகட்டம் வந்து அவர் அதை கண்டினியூ பண்ணியிருந்தார்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்துல தான் இருக்கார், அந்த தகுதியோடு தான் இருக்கார். அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு மிரட்சி இருக்கும் பிருந்தா மேலே. இதில் அந்த செஸ்ஸை பற்றியான ஒரு கவிதை, அந்த கவிதை எனக்கு அற்புதமாக அவ்வளோ பிடிச்ச கவிதை. சுந்தரராமசாமி கவிதை படித்த மாதிரி இருக்கும் எனக்கு அந்த கவிதை படிக்கும்போது. பிருந்தா பற்றி நான் என்னை பற்றியே பேசுகிற மாதிரி அவரை பற்றி நான் <laughs> பேசினேன்னா, நவீன நாடு கடத்தல்னு சொல்லிட்டு கல்கியில் நடந்த போட்டியில் 3வது பரிசு, 2வது பரிசோ, அப்போ முதல் பரிசா செகண்ட் ஃபஸ்ட்டு பரிசு வாங்க வேண்டியதுதான். ஆனால் தாமரை முதல் பரிசு, தாமரை தானே முதல் பரிசு வாங்கியிருந்தாங்கன்னு. ஓகே சரி. வேற ஒரு கவிஞர் முதல் பரிசு வாங்கியிருந்தாங்க. அதான் அதை பற்றி சொல்லும்போது கூட சொல்லுவார், உலகத்தில் வந்து மிக சிறந்த விஷயம்லாம் ரெண்டாவது தானே இருக்கும் அப்படிம்பார். அப்போ அதான் இப்போ தொடர்ந்து ஃபேஸ்புக்கில் கண்டினியூவாக எழுதியிருந்தார். இருளும் ஒளியும் புக்கு இப்போ சமீபத்தில் வந்துச்சு. அந்த வெளியீட்டுலாக நான் வர முடியல. இதுடைய அந்த ஸ்டார்ட் பண்ணியிருந்தாருன்னா எனக்கு பெரிய வார்த்தை பயன்படுத்த நினைக்க வேணாம். ஒரு 1000 பாடல்கள் வந்து குறைந்தபட்சம் எழுதி முடிச்சிருப்பார். அந்த இளையராஜா சார்லாம் அப்போ வந்து எழுதிய பாட்டு எழுதியான்னு சொன்னப்போ நான் டைரக்ஷனுக்காக தான் வந்திருக்கேன், நான் பாட்டு எழுத வரலன்னு சொல்லிட்டு அப்போ அவாய்ட் பண்ணிட்டார். இப்போது மறுபடியும் தொடங்கியிருக்கார் பாட்டு எழுதுறதுக்காகவும். இந்த வருஷத்தில் இந்த கவிதைகளோடு சேர்ந்து படமும் கூடிய சீக்கிரம் எடுக்கணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். கொஞ்சம் கவிதைகளை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு, அதை தள்ளி வைக்கவே முடியாது, கவிதை தள்ளி வைக்கிறேங்கிற சொன்ன டயத்துலேயே ஒரு கவிதை தோணும். அதான் நம்மளுடைய அடையாளம். நான் சொல்லுவேன், நீ வந்து கொஞ்சம் படம் பண்ணுறதுக்கான வேலையில் கொஞ்சம் இறங்கியா, கவிதை யோசிக்கிற நேரத்தில் ஒரு நல்லதாக ஒரு படம் யோசிக்கலாமே, உன்னுடைய கவிதையை படிச்சுட்டு யாராருக்கும் கதை தோணுதுன்னு சொல்கிறாங்க, நீயே வந்து ஒரு படம் பண்ண மாட்டேங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த வருஷத்தில் அதுவும் நடந்துடும். நடத்துறதுக்கான எல்லா வேலையும் நானும் கூட நின்று செய்வேன். வாழ்த்துக்கள் பிருந்தா சாரதி. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இந்த நூலை பெற்றுக்கொண்ட, நடைவண்டி நூலை பெற்றுக்கொண்ட எங்களுடைய சாகித்ய அகாடமி எழுத்தாளர் வண்ணதாசன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு.
எல்லோருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒரு கவிஞனுடைய அல்லது ஒரு படைப்பாளனுடைய புத்தகம் எந்த சூழ்நிலையில் எப்படி வெளியிடப்பட வேண்டுமோ அதே போல் நிறைய படைப்பாளிகள் மத்தியில், நிறைய கவிஞர்கள் மத்தியில், நிறைய வாசகர்கள் மத்தியில் வெளியிடப்படுகிற இந்த நேரம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியான நேரமாக இருக்குது. ஒரு வகையிலே நான் kalayanjiயாக அறியப்பட்டாலும் அல்லது வண்ணதாசனாக அறியப்பட்டாலும் நான் இன்றைக்கு இந்திரனாகி இருக்கிறேன் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் 1992 வெளியிடப்பட்ட இந்த நடைவண்டியின் முதல் பிரதியை வாங்கிய கவிஞன் இந்திரன். ஆக நான் இந்திரன் என்று.
இவருடைய அல்லது இவருடைய கவிதைகளை பற்றி இந்த நேரத்தில் சொல்வதை விட அவரவர் வாசித்து அவரவருடைய மனோபாவத்தின்படி அந்தந்த கவிதைக்கு உள்ளே போய் வெளியே வருவதுதான் ஒரு கவிதையை சரியாக அணுகுவதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஒரு இடத்தில் இவர் சொல்கிறார், இந்த முன்னுரையிலோ அல்லது ஏதோ ஒரு இடத்திலோ சொல்கிறார், கவிதை என்பது ஒரு கரையற்ற மாய சமுத்திரம் என்கிறார். அந்த வகையிலே கரையற்ற ஒரு மாய சமுத்திரத்தின் கரையிலே நின்று இவரை வாழ்த்துகிறேன். அவருடைய நடைவண்டி காலமெல்லாம் முடிந்து அவர் எழுந்து நடந்து வேகமாக நாலாவது தொகுப்பை நோக்கி அல்லது அதையும் தாண்டின தூரத்திற்கெல்லாம் போயிருக்கிற அந்த நல்ல நேரத்திலே அவருக்கு மேலும் மேலும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் சொல்கிறேன். டிஸ்கவரி வேடியப்பனுக்கும் எனக்கு கொடுத்த நண்பர் லிங்குவுக்கும் மற்ற இங்கே இருக்கிற அனைவருக்கும், சல்மாவுக்கும் மனுஷிக்கும் அல்லது எல்லோருக்கும் ஆண்டாளுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி, மேலும் மேலும் நீங்கள் நிறைய நிறைய கவிதைகளை வேண்டும், உங்களுடைய திரையுலகம் சார்ந்ததிலே உங்களுடைய காலடிச்சுவடை அழுத்தமாக பதிக்க வேண்டும் என்ற என்னுடைய மூத்த படைப்பாளி என்கிற வகையிலும் இந்த கவிதை தொகுப்பின் இரண்டாவது அல்லது மூன்றாவது வாசகன் என்ற முறையிலும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடியார முட்கள் கவிதையை பிருந்தா சாரதி இந்த தடவை இந்த விழாவில் ஒரு தடவை படித்து காட்டினா சந்தோஷப்படுவோம். நான் வெளியிட சார் வாங்கிக்கிட்டாங்க. kalayanji அவங்களுடைய நான் வந்து பெரிய ஃபேனு, தீவிர ரசிகர். நாங்கள் எல்லாருமே ஒரு பேரன்பு அவங்கள பார்த்தாலும் சரி, அவங்களுடைய படைப்பை அவங்களுடைய வாய்ஸில் அவங்களுடைய நீங்கள் அடிக்கடி நாங்கள் பேசிகிட்டே இருப்போம்.
அவர் தெரியும், அவருக்கு தான் முன்னாடி தெரியும், 95 காலத்துலேருந்து தெரியும் அவர்.
ஆமாம் ஆமாம். இது வந்து நாங்கள் உனக்கு வந்து ஒரு பிசி ஸ்ரீராம் ஒரு படமாக வந்து கேமராமேனாக பண்ணுறது எவ்வளோ பெரிய கனவோ அந்த மாதிரி இவங்க வாங்கிக்கிட்டது வந்து அவ்வளோ பெரிய விஷயம். நீ வந்து கவிஞன் ஆகிட்டையா? நன்றி.
Lingusamy யினுடைய வேண்டுகோளின்படி எனக்கும் அந்த கவிதை படிக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
வாங்கப்பா வாங்க,
வாங்க, வந்துருங்க. எனக்கு மிகுந்த பிடித்த கதை சொல்லி பாபா செல்லத்துரை அவர்கள் வந்திருக்காங்க. அவர்களை முன்னாடி அழைக்கிறேன். அவர்கள் முன்னிலையில்
எல்லாம் முன்னாடி வந்தீங்களா? வாயா.
அற்புதமான ஒரு கதை சொல்லி அவர் கடிகார முட்கள் என்ற இந்த கவிதை வந்து Lingusamy க்கு மிகவும் பிடிக்கும். பல சபைகள் இந்த கவிதையை அவர் படிக்க சொல்வார். வட்டத்திற்குள் தான் வாழ்க்கை, ஆயினும் பூமியின் இயக்கத்தையே புரிய வைக்கும் ஞானம். உலகின் கண்கள் யாவும் தன்னையே உற்று பார்க்கும் போதும் எவரையும் திரும்பி பார்க்காமல் செல்லும் கம்பீரம். கண்ணாடி சிறைக்குள் அடைபட்டு கிடந்தாலும் காலத்தின் துடிப்பினை வெளிப்படுத்துவதில் பிடிவாதமான போர்க்குணம். ஒரே பாதையில் பயணித்தாலும் ஒன்றை ஒன்று தடுத்து கொள்ளாத நாகரீகம். கற்றுக்கொள்வதற்கு எவ்வளவோ இருக்கிறது கடிகார முட்களிடம். ஆனால் நாமோ மணி பார்க்கும் போது மட்டும் கவனிக்கிறோம்.
இந்த கவிதை நூல் குறித்து கவிஞர் கலைமாமணி ஆண்டாள் பிரியதர்ஷினி அம்மா ஒரு சில வார்த்தைகள் இப்போது உங்களுடைய உரையாடுவார்.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக எல்லா படைப்பாளிக்கும் மிகுந்த சந்தோஷம் தருகின்ற ஒரு வடிவம் எது என்றால் கவிதை தான். எனவே பிருந்தா சாரதியின் இந்த கவிதை தொகுப்பு நடைவண்டி என்கின்ற இந்த கவிதை தொகுப்பு நிச்சயமாக மிகப்பெரிய ராஜநடை போடும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பிருந்தா சாரதி இன்னும் மிகச்சிறந்த படைப்புகளை நமக்கு தருவார் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. அவருக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எழுத்தாளர் பவாச்சலதர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
பிருந்தா என்னுடைய நீண்ட நாள் நண்பர். அவருடைய கவிதைகளை தொடர்ந்து வாசிப்பவனில் நானும் ஒருவன். சினிமா, நெரிசல் இதற்கிடையே தன்னுடைய நுட்பங்களை இழந்து விடாமல் தொடர்ந்து எழுதி வருகிறார். பல பேர் சினிமாவுக்குள்ளே போயிட்டா அப்புறம் வந்து ரைட்டிங், அதிலும் குறிப்பாக கவிதை, இதையெல்லாம் இழந்து விடுவார்கள். கி. ராஜநாராயணன் 30 வருடங்களுக்கு முன்னால் எனக்கு ஒரு போஸ்ட் கார்டில் எழுதின ஒரு வரி ஞாபகம் வருகிறது. கவிதையெல்லாம் செகண்டரி தான், கவிதைக்கான மனம் ஒருத்தனுக்கு இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம், அதை தவற விடாமல் இருந்துட்டா போதும் என்று சொல்வார். என்னுடைய நண்பன் பிருந்தா சாரதி கவிதைக்கான மனத்தோடு வாழ்பவன், அது போதும். அப்படி ஒரு மனத்திலிருந்து எழுதுகிற எல்லாமும் கவிதையாகத்தான் வர முடியும். அப்படி இன்னும் பல தொகுப்புகள் பிருந்தாவனுடைய தொகுப்புகள் வர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.
நண்பர் பிருந்தா சாரதியுடைய புத்தகம் இன்றைக்கு வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக கவிதை உலகத்தில் இயங்கக்கூடிய ஒரு கவிஞர் அப்படின்னா நான் அவர் தான் முதல்ல சொல்லுவேன். தமிழில் நாங்கள்லாம் கூட அப்பப்போ சோர்வுற்று அல்லது சுணங்கி போயிடுற ஒரு சமயத்தில் தொடர்ச்சியாக கவிதை மனநிலையோடு, படைப்பு மனநிலையோடு கவிதைகளை படைப்பதும் அதை புத்தகமாக அவர் கொண்டு வருவதும், ஒரு புத்தக கண்காட்சிக்கும் அவருடைய புத்தகங்கள் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாக தான் அது இருக்கும். அப்படி எல்லாருமே அப்படி இயங்குனாங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டு வர முடியும். தன்னுடைய படைப்பின் வழியாக வாசகர்களை அவர் தொடர்ச்சியாக தொட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய உணர்வுகளில் உரையாடி கொண்டிருக்கக்கூடியவர். அவருடைய பல கவிதைகள் எனக்கு மிகவும் பிடித்தமான கவிதைகள். அவருடைய இந்த புத்தகத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
பிருந்தா சாரதி அவருடைய எழுத்தாளராக அப்படின்னா வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுகிற, சினிமா ஸ்கிரிப்ட் எழுதுகிற எழுத்தாளராக தெரியும் அவரை. எனக்கு ரொம்ப வருஷ பழக்கம் ஆக்சுவலி. அதிலிருந்து ஆனால் வந்து அவருடைய கவிதைகள் இப்போ தான் நான் வாங்கியிருக்கேன். அவருடைய கவிதைகளும் சிறப்பாக எழுதுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. எழுதினது எல்லாத்தையுமே வாசிச்சுட்டு அவருடைய பேசணும், அவருடைய ஒரு திரைத்துறையில் அவருடைய பங்களிப்பை பற்றி பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். But at the same time அவருடைய கவிதைகள் வாசிச்சுட்டு கண்டிப்பாக நல்ல கவிதைகள் எழுதியிருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. வாசிச்சுட்டு அவர்கிட்ட சொல்கிறேன்.
நினைத்தால் வருவதல்ல கவிதை, இதயம் கனத்தால் வருவது கவிதை. எப்போதும் வருவதல்ல கவிதை, எப்பொழுதோ வருவதுதான் கவிதை. 25 ஆண்டு காலம், கால் நூற்றாண்டுகளாய் ஒரு கவிதை நடைபெறுகிறது என்றால் அது ஆன்மாவின் அடித்தளத்திலிருந்து வந்த கவிதை என்பதை நடைவண்டி இன்றைக்கு திரும்ப நமக்கு உணர்ப்பித்திருக்கிற இந்த நேரத்தில் பிருந்தா சாரதிக்கு என்னுடைய காலத்தால் மூத்து கருத்தால் முதிர்ந்து கானமாய் திரிந்து ஞானமாய் சுரந்து வானமாய் விரிந்து வனமாய் விளைந்த உயிர் தமிழால் வாழ்த்துக்கள். தமிழ் மணக்கும் தாழம்பு சொற்களால் என் தோழனுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
சென்னை 42வது சென்னை புத்தக கண்காட்சியில் வந்து பிருந்தா சாரதியோட வெளியீட்டு விழா வந்து நடக்க இருக்குது. இந்த குழுமி இருக்கிற டிஸ்கவரி புக் பேலஸில் குழுமி இருக்கிறவங்கள பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பிருந்தாவனுடைய நட்பு வந்து எத்தனை தளங்களில் இயங்குகிறதுன்னு இங்கே வந்திருக்கிறவங்கள பார்க்கும்போதே தெரியும். lingusamy சார் வந்திருக்காங்க, திரைப்படத்துறை சார்ந்த பல நண்பர்கள், ஏர்வாடி சார், கவிஞர்கள், தமிழ்நதி, வண்ணதாசன் சார் வராங்க, ஈழவாணியிலேருந்து மனுஷி வந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொரு ஏராளமான நண்பர்களோட இந்த புத்தக வெளியீட்டு விழா வந்து தொடங்க இருக்கிறதே ரொம்ப மகிழ்ச்சியான கூட்டம். உண்மையிலே இது ஒரு பெரிய கூட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்போது வாழ்த்துரை வழங்குவாங்க. கலைமாமணி, கவிதை உறவினுடைய ஆசிரியர், தமிழ் எழுத்தாளர் சங்கத்தினுடைய எங்கள் எல்லாம் முன்னோடி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கவிஞர். இப்போது பல நாடுகள் பயணம் சென்று வந்த தமிழ் கவிஞர் இப்போது வாழ்த்துரை வழங்குவார்.
நண்பர் பிருந்தா சாரதி என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால், புத்தகங்களோடு அந்த புத்தகங்களை படைத்தவர்களை எல்லாம் இங்கே சந்திக்கிறோம் என்கிற ஒரு நிறைவு. அந்த வகையில் இங்கே ஏராளமான கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் சந்திக்கிற ஒரு பெரிய வாய்ப்பினை அவர் நமக்கு அருளியிருக்கிறார்கள். பிருந்தா சாரதி அவர்கள் மிக எளிமையாக யதார்த்தமாக எழுதக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கவிஞர். அவருடைய கவிதைகளில் எனக்கு எப்போதுமே ஒரு ஈடுபாடு உண்டு. பொதுவாக கவிதை எப்போது வெற்றி பெறும் என்றால் எளிதாக அது புரிந்துவிட வேண்டும். புரிந்துவிட முடியாத ஒரு கவிதைகள் வெற்றி பெறுவது பாராட்டை வேண்டுமானால் அது பெருமையை தவிர வெற்றி பெறுவது என்பது எளிமையாக இருக்கிற கவிதைகள் தான். அந்த வகையில் பார்க்கிற பொழுது பிருந்தா சாரதியுடைய கவிதைகள் எளிமையானவை, அழகானவை. கவிதைக்குரிய இலக்கணங்கள் எல்லாம் அவற்றில் இருக்கும். நான் அவருடைய ரசிகன் என்று சொல்லிக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். பிருந்தா சாரதிக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துகளையும் அவர் புகழ் பெற வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமீபத்தில் எழுதுவதில் வந்து மிகுந்த தனித்தன்மையோடு எழுதக்கூடிய கவிஞர், தனி மொழி கொண்டவர், என்னுடைய இனிய நண்பர் மௌனன் யாத்ரிகா இப்போது வாழ்த்துரை வழங்குவார்.
தமிழில் வந்து ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு கவிஞர் பிருந்தா சாரதி அவர்கள். அவருடைய நண்பராக எனக்கு நான் இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ் கவிதைத்துறையிலும் திரைப்படத்துறையிலும் மிக அரிய பங்களிப்பு செய்யக்கூடியவராக இருக்கக்கூடிய அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய வசனம், அவருடைய பாடல்கள், அவருடைய எப்படி இது ஒரு தனித்துவமானதாக இருக்குதோ அதே மாதிரி அவருடைய கவிதைகள் ரொம்ப தனித்துவமானது.
தமிழ் வாசகர்கள் அவரை தொடர்ந்து வாசித்து அவருக்கு அந்த மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஓவியரும் நாவலாசிரியருமான என்னுடைய இனிய நண்பர் விடம்பரம் என்ற நாவலுடைய ஸ்ரீனிவாசன் நடராஜன் அவர்கள் இப்போது வாழ்த்துரை.
கவிதைகள் குறித்து பேசணுன்னா எனக்கு ஒரு நினைவு வருது. 91ல் வந்து ஏர்போர்ட்டில், டொமஸ்டிக் ஏர்போர்ட்டில் ஒரு கேலரி இருக்கும். அதில் வந்து ஷோ வைக்கிறதுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தாங்க. பெயிண்டிங் எக்ஸிபிஷன், ஃபோட்டோகிராஃபி எக்ஸிபிஷன் அதெல்லாம். அப்போ என்ன பண்ணுவோன்னா, எங்களோட பெயிண்டிங்கை வச்சுட்டு அங்கே கவிதைகள் எழுதி துண்டு பிரசுரமாகவோ புத்தகங்களாவோ கொடுக்கறத ஒரு வழக்கமாக வச்சுருந்தோம் டொமஸ்டிக் ஏர்போர்ட்டில் மெட்ராஸில். இப்போ அந்த கேலரி அந்த மெத்தட் இப்போ இல்லை. அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. 25 வருஷம் ஆச்சுன்னா பிருந்தா சாரதிக்கு வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கும்பகோணம்னா ரவி சுப்ரமணியம், அப்புறம் ரவி சுப்ரமணியம்னா கரிகாலன், கரிகாலன்னா பிருந்தா சாரதி, இப்படி ஒரு கான்டெக்ட் இருக்குது. டெல்டாவில் வந்து அதிகமான பெயிண்டர்ஸை, எழுத்தாளர்களை கொண்டாடினது வந்து ரவி சுப்ரமணியம்னு சொல்லலாம். அங்கேருந்து நானும் வந்ததுனால எனக்கு வந்து இந்த 25 ஆண்டுகால கொண்டாட்டம், குறிப்பாக வந்து சென்னையில் வந்து கவிதைக்கான இடம் எங்கெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு எனக்கு யோசித்து பார்க்க பழைய மெமரிஸ். காந்தி சிலைக்கிட்ட உட்காந்து மோகன், சி மோகன்லேருந்து நிறைய பேர் அங்கே உட்காந்து கவிதை குறித்து உரையாடின நினைவுகள், ஏர்போர்ட்டில் உட்காந்து கவிதையை துண்டு பிரசுரமாக கொடுத்த நினைவுகள், இது மாதிரி நிறைய. ராயப்பேட்டாவில் வந்து தமிழ்னி பக்கத்தில் ஒரு பானா பிரிண்ட்டுன்னு ஒரு ஜெராக்ஸுக்கு முந்தைய மிஷின் இருக்கும், அதில் கவிதைகளை கலர் பிரிண்ட் எடுத்த நினைவுகள், இப்படியான கவிதை குறித்த, கவிதை வடிவம் குறித்த, அதை அச்சில் பார்க்குற ஆர்வம் குறித்த 25 வருஷத்துக்கு முன்னாடியான நினைவுகளோட நான் வந்து பிருந்தா சாரதியை வந்து வாழ்த்துறேன். ஏன்னா எங்கள்கிட்டலாம் அந்த பிரதியே இல்லை. அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணினோம், எவ்வளோ கோவம், அது அப்போ ஒரு கோபம் இருக்கும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆவேசம் இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அதை நாமளே திரும்பி படிக்கும்போது ஐயோ இதெல்லாம் கவிதையே இல்லை அப்படின்லாம் நாங்கள் tear it and throw it மாதிரி பண்ணியிருக்கோம். பட் இந்த புத்தகத்தை திருப்பி கொண்டு வந்தது இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய நாஸ்டாலஜியோட கனெக்ட் பண்ணுது. அது வெறும் ஒரு புத்தகமாவோ கவிதையாவோ படிமமாவோ மட்டும் இல்லாமல் இன்றைய மாநகரத்தினுடைய சூழலோட அன்றைய மாநகரத்தினுடைய சூழலை ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு ஒரு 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 பெரிய தூண்டுதலாக அது பயன்படுது. பிருந்தாக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் பிருந்தா.
என்னுடைய இயக்குனர் எம்.ஆர். பாரதி அவர்கள் இப்போது வாழ்த்துரை வழங்குவார்.
நிச்சயமாக பிருந்தாவுக்கு என்னோட வாழ்த்துக்கள். பிருந்தாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு கூட பிருந்தாவுக்கு ஒரு சின்னதாக அனுப்பிச்சேன். இந்த பிரின்சிபல்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட்னா அது பிருந்தா சாரதின்னு சொன்னேன். அவரோட ஆர்டர், அவரோட நேர்த்தி, அவர் எப்பயுமே ஒரு ஆர்டரோடு இருப்பார். என்னோட ரொம்ப பழக்கம், அது அவர் எனக்கு பிடிக்கும். அவரோட வெற்றிக்கு இது ஒரு காரணம். எப்பயுமே ஒரு வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஆர்டர் வேணும் கண்டிப்பாக. அந்த ஆர்டர் நிரம்பிய ஒரு மனிதர் பிருந்தா சாரதி. என்னோட இனி நண்பர். எனக்கெல்லாம் இப்போ நிறைய வார்த்தைகள் சொல்ல தெரியாது. அவரோட எழுத்துக்கு நான் பெரிய ரசிகன் வேறு. ஒவ்வொரு வரியும் எனக்கு பிடிக்கும்.
அவ்வளோதான். இதில் முக்கியமாக வந்து இந்த நடைவண்டி இதில் தொகுப்பில் ஒன்று இருக்குது, கடிகாரத்தை பற்றின ஒரு கவிதை. அந்த கவிதைக்கு இது எத்தனை 20 வருஷம் முன்னாடி கேட்டது, இன்னும் எனக்கு அத்தனை வரையிலும் மனப்பாடமாக இருக்குது. அவ்வளோ சிறப்பாக இருக்கும். மொத்த வாழ்க்கையும் கடிகாரத்தை வச்சு ஒரு கவிதை எழுதியிருப்பார். அதனோட தொடர்ச்சி தான் அந்த எண்ணும் எழுத்துவாக கூட இருக்கலாம். ஏன்னா எழுத்துக்களை எவ்வளோ எழுத்துக்களை கவிதையாக்குறது இருக்குல்ல, அது சாதாரண விஷயம் இல்லை, வெறும் எழுத்து இல்லை. ஆனால் அதை வாழ்க்கையோடு இணைத்து சொல்கிறதுன்றது சாதாரண, அது மிகப்பெரிய விஷயம். மொத்தத்தில் சந்தோஷமாக இருக்குது. இது மகிழ்ச்சியான தருணம்.
அடுத்து கவிஞர் மனுஷி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் பிருந்தா சாரதி அவர்களுடைய நடைவண்டி தொகுப்பு வெளியீட்டு விழா. இத்தனை பார்வையாளர்கள் மத்தியில் ஒரு புத்தகம் வெளியிடப்படுவதும் அது குறித்து பகிர்ந்து கொள்ளப்படுவதும் ஒரு எழுத்தாளனுக்கு, கவிஞனுக்கு அதைவிட வேற பெரிய மகிழ்ச்சி இருக்க முடியாது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பிருந்தா சாரதி சாருடைய கவிதைகள் பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஒரு எளிமையும் நம்முடைய வாழ்க்கையின் பக்கம் இருந்து நம்மை அணுகுவதும் தான் அவரோட கவிதைகளோட பெரிய பலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிருந்தா சாரதி சார் கவிதைகளை பற்றி நினைக்கும் போதே எனக்கு முதல்ல ஞாபகம் வர்றது வந்து அந்த விளக்கு குறித்து அவர் தொடர்ச்சியாக எழுதுனது மீன்கள் உறங்கும் ஆறு அப்படிங்கிற தொகுப்புல அது இருக்கும். ஒரு விளக்கு வெளிச்சம் அப்படிங்கிறத நம்ம நிறைய பார்த்துருப்போம். வெளிச்சத்துக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் அந்த வெளிச்சத்தை தரக்கூடிய விளக்கை இத்தனை விதமாக பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்தின ஒரு தொகுப்பு வந்து பிருந்தா சாரதி சாரோடது. இந்த நடைவண்டி அப்படிங்கிறதும் கூட ஒரு எளிமையாக ஒரு வாசகனை எந்த விதமாக மொழியில பயமுறுத்தாம ரொம்ப பக்கத்துல உட்கார்ந்து ஒரு நண்பனை போல உரையாடுகிற ஒரு கவிதைகளை அவருடைய தொகுப்பில் நம்ம தரிசிக்க முடியும். இந்த மாதிரி மொழியை எளிமையாக கையாளும் போது அந்த கவிஞனுக்கான வாசகர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப பரந்துபட்ட தளத்திலிருந்து உருவாவாங்க அப்படின்றது என்னோட நம்பிக்கை. அப்படி பிருந்தா சாரதி சாருடைய எல்லா கவிதைகளுமே ஒட்டுமொத்தமாக நான் வாசித்த வரையில் அந்த எளிமை தான் அவரோட கவிதைகளோட பெரிய பலம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விளக்கு பற்றி சொல்லும்போது கூட ஒரு கவிதையில வந்து எல்லோரும் வந்து முழிச்சிட்டு போயிட்டாங்க, ஆனால் அந்த தெருவிளக்கு இன்னமும் உறங்காமல் விழித்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை இருக்கும். இப்படி அந்த தெருவிளக்கு பற்றி, ராந்தல் விளக்கு பற்றி, இந்த விளக்கு பற்றி இவ்வளோ விஷயங்கள் சொல்றது, அதே போல் மனித உணர்வுகளின் பக்கம் நின்று பேசுவது அப்படிங்கிறது தான் பிருந்தா சாரதி சாரோட கவிதைகளுடைய பெரிய பலம். அதுதான் ஒரு வாசகியாக என்னை அவருடைய கவிதைகள் பக்கம் ஈர்த்தது. இன்னும் இப்படியான பல கவிதைகளை அவர் வாசகர்களுக்கு தர வேண்டும். தமிழ் கவிதை உலகில் தமிழ் கவிதைக்கான வாசகர்களுக்கு அவர் வந்து பிடித்தமான ஒரு கவிஞராக, சினிமா இயக்குனர், சினிமா பாடலாசிரியர்ன்றதை தாண்டி ஒரு கவிஞராக அவர் வந்து வாசகர்களுடைய மனதில் இடம் பிடிக்கணும். அந்த வாசகியில் ஒருத்தியாக என்னுடைய வாழ்த்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பிருந்தா சாரதி அண்ணனோட நடைவண்டி புத்தக வெளியீட்டு விழா. ஒரு கால் நூற்றாண்டு கழித்து ஒரு கவிதை தொகுப்பு உயிரோடு வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்றதே பெரிய விஷயம். அவர் வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். அதனால் குடும்ப உறுப்பினரை பற்றி பேசுகிறதுன்றது வந்து அவ்வளோ இதுவாக இருக்காது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ஒரு விஷயம், மௌனமாக இருந்து காரியம் சாதிப்பது எப்படி என்பதை புத்தகங்களிடமிருந்தும் பிருந்தா சாரதி அண்ணனிடமிருந்தும் கற்றுக்கொள்ளலாம் என்று. அதை நான் வந்து இப்போ அவர்கிட்ட கற்றுக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் பிருந்தா சாரதி அவருடைய நடைவண்டி பாதை இது பாலிய கால நினைவுகளை வந்து கட்டாயம் எல்லோருடைய மனதிலும் ஏற்படுத்தும் என்று நினைக்கிறேன். இவருடைய முதல் கவிதை தொகுப்பு மீண்டும் பதிப்பு வந்திருப்பது மகிழ்ச்சி. இவருடைய கவிதைகள் பொதுவாக சமவெளியிலிருந்து மலையேற்றம் போவது போல் ஒரு பயணத்தை நமக்குள் கொடுக்கும். அது எல்லா தொகுப்புகளிலும் உணர்ந்திருக்கிறேன். எண்ணும் எழுத்து எனக்கு பிடித்த ஒரு தொகுப்பு. அதில் வெறும் எண்களை வைத்துக்கொண்டே ஒரு வார்த்தை விளையாட்டு மட்டும் இல்லை, உணர்வியல் ரீதியாக பயணப்பட்டிருக்கிறார். ஒரு காதலாகட்டும், அதில் வந்து வாழ்வியலாகட்டும், தத்துவமாகட்டும், எல்லா தளங்களிலும் ஒரு எண்களுக்குள் நம் பரிணாமப்பட முடியுமா என்று காட்டியிருக்கிறார். இந்த நடைவண்டி பாதையை அதே நோக்கி வாசிக்க காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு மிகவும் பிடித்த ஒரு கவிஞர் கயல். தொடர்ந்து முகநூலில் அழகான பல கவிதைகளை எழுதிட்டு வர்றாங்க. அவங்க தற்போது வாழ்த்துறை.
கவிஞர் பிருந்தா சாரதி உதவி இயக்குநராக இருந்தாலும் கவிஞர் என்ற அடையாளத்தோடவே தன்னை அறியப்பட விரும்புகிறார். கவிஞர் என்பதற்கான அத்தனை அற்புதமான சொற்களோடும் தினம் தினம் அவர் தன்னுடைய முகநூலில் எழுதுவதை நான் பார்க்கிறேன். இந்த படைப்பு இரண்டாம் பதிப்பு காண்பது, அதுவும் 25 வருடங்களுக்கு பிறகு என்பது மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒன்று. எப்படி எளிமையான சொற்களால் தோரணம் கட்டுகிறாரோ அதே போல திரைவானில் மின்னினாலும் எளிமையான மனிதராக இருக்கிறார். அவருடைய கவிதைகள் படிம அலங்காரங்கள் ஆங்காங்கே தெரித்தாலும் பெரும்பாலும் எளிய சொற்களால் ஆனது. தொடர்ந்து எழுத வேண்டும், நிறைய படைப்புகளை தமிழ் உலகத்திற்கு தர வேண்டும் என்று சொல்லி அவரை வாழ்த்துகிற இந்த வேளையில் அவருடைய அற்புதமான ஒரு கவிதை நினைவுக்கு வருகிறது. வெட்டப்பட்ட ஆட்டு தலை தோல் உரித்து தொங்கவிடப்பட்ட உடலை பார்க்கிறது என்கின்ற வண்ணமாக ஒரு ஆடு கசாப்பு கடையில் தொங்குகிறது, அதுவே தன்னுடைய உடலை பார்ப்பதாக ஒரு அற்புதமான கவிதையை எழுதியிருக்கிறார். இதுபோல ஆயிரம் ஆயிரம் கவிதைகளை அவர் எழுதி இன்னும் நீடு புகழ் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி நண்பரே.
கவிஞர் பிருந்தா சாரதிக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். 25 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் மறுபதிப்பு பண்ணுறது என்று அந்த கவிஞனை வந்து ரொம்ப உற்சாகமூட்டுறதா நான் நினைக்கிறேன். அவருக்கும் அந்த உற்சாகத்தோடு அவர் தொடர்ந்து செயல்படுவார்ன்ற நம்பிக்கையில் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நன்றி.
நான் பிருந்தா சாருடைய நீண்டகால நண்பன். அதாவது கிட்டத்தட்ட இந்த புத்தகத்துடைய வயது தான் எங்களுடைய நட்பு வயது. முத முதல்ல சந்திக்கிறப்ப அவர் வந்து இந்த நடைவண்டி புத்தகத்தை கொடுத்து தான் அறிமுகமானார்.
நடைவண்டி திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய காலத்தால் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம். எல்லாருமே வந்து ராயல் என்ஃபீல்டு RX 100ன்னு இப்படி பறந்துட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் நடைவண்டி அப்படின்னு ஒரு புத்தகம் கொடுத்துருக்கிறாரு. இப்போலாம் வந்து கம்பு, தெனை, சோளம் இந்த மாதிரி பழைய விஷயங்களை தான் தேடி தேடி போகிறோம். அந்த மாதிரி இந்த நடைவண்டியை எல்லாரும் தேடி தேடி போவாங்கன்றதை நான் உறுதியாக நம்புகிறேன். டிசம்பர் 2015 பெரிய மழை, இடி, மின்னல், எங்கே பார்த்தாலும் வெள்ளக்காடாக இருந்துச்சு. அது எதையுமே பாதிக்காமல் அப்பவும் கவிதை எழுதினவர் தான் பிருந்தா சாரதி. இப்போ ரீசெண்டாக நடந்த கஜா புயல் அன்னைக்கு உட்காந்து அமைதியாக கவிதை எழுதினவர் தான் பிருந்தா சாரதி. இடி, மழை, மின்னல், வெயில் எது வந்தாலும் எப்படி வந்தாலும் கவிதை எழுதுவதை தொடர்ந்து முழு மூச்சாக செயல்பட்டு இருக்க பிருந்தா சாரதியை மிக விரைவில் இந்த கவிதை உலகம் கொண்டாடுன்றதை இந்த புத்தகம் வந்து உறுதிகளுக்கும். இந்த புத்தகத்துலேருந்து மிக முக்கியமான ஒரு முன்னுரையில் வந்து என் உறக்கத்திற்காக அம்மா பாடிய தாலாட்டுகளுக்கும் என் விழிப்பிற்காக அப்பா பாடிய பாட்டுக்களுக்கும் அப்படின்னு தான் அந்த முன்னுரை இருக்குது. அம்மாவையும் அப்பாவையும் கொண்டாடி இந்த புத்தகத்துடைய முன்னுரையில் அவர் எழுதியிருக்கிறாரு. இதுக்காகவே இந்த புத்தகம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படும் நான் நம்புகிறேன். நன்றி. இந்த மாதிரி நிறையா ஒரு புத்தகம் எழுதணும். பிருந்தா சாரதிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அதை எனக்கு ஒன்று எனக்கு ஒன்றுன்னு எல்லாரும் புக் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசை. எப்படி எழுதுறது, எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியாத போது தான் சாரதி சார் வந்து நடைவண்டி அப்படிங்கிறத வந்து ஒரு தொகுப்பை கொடுத்துருக்காரு. நடைவண்டியை பிடிச்சிட்டு நடக்கலாம், நடைவண்டியை படிச்சுட்டு கவிதை எழுதலாம் அப்படிங்கிறது வந்து எனக்கு இப்போ தோண ஆரம்பிச்சிருக்கு. நானும் முயற்சி பண்ணுறேன். இந்த சாரதியோட பாதையில், கவிதைங்கிற தேர் ஓட்டிகிட்டு இருக்க இந்த சாரதியோட பாதையில் என்னுடைய பயணத்தையும் நான் கவிதை பயணத்தையும் ஆரம்பிக்க ஒரு ஆசை. அந்த ஆசையை தொடர்ந்து நிறைவேற்ற கடவுளோட அருள் வேண்டும். பிருந்தா சாரதி சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
கவிஞர் பிருந்தா சாரதி அவர்களின் இந்த நடைவண்டி கவிதை நூலுக்கு வெளியீட்டு விழாவிற்கு வந்து சிறப்பித்த அனைவருக்கும் எங்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.